எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்கிற மீடியா நம்புறனுடைய அன்புகள் வந்த மாலை வடம் இந்த படம் பார்த்தேன் நான் ஒரு எதிர்பார்ப்பு இல்லாததான் உட்காந்து பார்த்தேன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இருந்து ஒரு கதை சொல்லிட்டு போகிறாங்க ரொம்ப கஷ்டமான விஷயம் ஆனால் ரெண்டே ரெண்டு ஆக்டர்ஸு ஒரே லொக்கேஷன்ஸு அப்புறம் வந்து கொஞ்சம் போர் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற ஒரு சுச்சுவேஷனு அப்புறம் நம்ம பார்த்தது வந்து பிரம்மாண்டம் அப்படின்னு நினைக்கும் போது சினிமா வந்து தேர்ட்டி சிக்ஸ் எம்எம்லேருந்து பதினாறு எம்எம்லேருந்து எழுபது எம்எம் ஆகி இப்போ வந்து ஐமேக்ஸ் ஆகிட்டு இருக்கிற டைத்துல சின்னதாக வெர்டிகுலராக எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றது வந்து அது பிரம்மாண்டத்தை வந்து எங்க காமிக்கணும் ஏன்னா பிரம்மாண்டம் குறைஞ்சி போகுது இந்த மாதிரி எது பண்ணும்போது ஆனால் அந்த பிரம்மாண்டத்தை வந்து கதையிலையும் கதை சொல்லும் நடிகர்கள் மூலமாகவும் பேக்ரவுண்ட் ஸ்கூல் மூலமாகவும் பாடல்கள் மூலமாகவும் காமிச்சாகணும் அதுக்கான வெற்றியை குழந்தைகளுக்கு ஏகதேசம் பெற்று நினைக்கிறேன் என்னுடைய வாழ்த்துக்கள் ஏன்னா நான் வந்து பிரம்மாண்ட சினிமாங்களை பார்த்து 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 நான் வளர்ந்தோம் நடிக்கிறாங்க யோசிக்கல சாலையோட பூச்செடியாகவே இருக்கணும்னு நடிச்சிட்டு இருந்தேன் நான் இந்த பிரம்மாண்ட இது வந்து இப்ப இந்த மாதிரி ஒரு வெற்றிகள் சினிமா அப்படிங்கிறது மொபைலில் பாக்குறதுக்காகவும் டிவிலயும் பார்க்கலாம் இந்த மைஸ்கிரீனையும் பார்க்கலாம் இது ஒரு புதிய ஒரு முயற்சி பிளஸ் புதிய ஒரு சினிமா கதை சொல்லும் விதம் அப்புறம் புதிய அதற்கான வியாபாரம் ஏன்னா இதுக்கான ஏன்னா எல்லா இடத்துலையும் வியாபாரம் இருக்குது நான் காசு போடுறவங்களுக்கு திரும்ப காசு கிடைச்சாதான் அடுத்தடுத்து படம் எடுப்பாங்க ஸோ இந்த புதிய முயற்சிக்கும் இதுல துணை இருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா வெற்றி தோல்விகளை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா நான் வந்து அந்த பக்கமே போடவில்லை ஆட்ல வந்து வெற்றி தோல்விங்கிறது கிடையாது நேர்ச்சி மற்றும் நேர்கல்வி ஆர்டோட வியாபாரம் கலக்கும் போதுதான் வெற்றி தோல்வி ரெண்டு விதமா சில விஷயங்களை நான் கொஞ்சம் கலந்து இருக்கேன் நண்பர்களோட ஆர்ட் மேல போடப்படுற பணத்தை வந்து பணம பணமா பார்க்க கூடாது அது வந்து ஒரு இப்போ ஆர்ட்ல ஆர்ட் வந்து கிரியேட்டிவ் எனர்ஜி அதாவது இதுல யா ஒரு படத்தில் யார் யாரெல்லாம் ஆர்டிஸ்ட்னா ஆக்டர் மட்டும் இல்லை டைரக்டர் ஒரு ஆர்டிஸ்ட் தான் சினிமாட்டோகிராஃபர் ஆர்டிஸ்ட் தான் எடிட்டர் ஆர்டிஸ்ட் தான் ஆர்ட் டைரக்டர் ஆர்டிஸ்ட் தான் ஸோ இவங்க எல்லாம் கிரியேட்டிவ் எனர்ஜி பினான்சியா போடுறது வந்து பினான்சியல் எனர்ஜி அந்த மாதிரி கன்சிடர் பண்ணிக்கணும் அப்போ தான் முயற்சிகள் வந்து மென்மேல் வளரும் அப்ப அது நடந்தாதான் புதிய சினிமாக்கள் புதிய கண்ணோட்டங்கள் புதிய கதைகளங்கள் புதிய நடிகர்கள்லாம் உருவாங்க எப்படின்னா நீங்க எல்லா கார்பரேட்டும் கார்பரேட் ஆயிடுச்சு அதிகமா நடக்கணும் ஏன்னா கார்பரேட்ல சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது இன்ஃபிராஸ்ட்ரக்சர் டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்புறம் இருக்குது ஆர் என் டி வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் போடுற காசு திரும்பி வரணும்னு எதிர்பார்க்கவே கூடாது ஆர்என்டில நான் இந்த வெர்டிகல் சினிமா அப்படின்னு இந்த வெர்டிகுலரா அப்படிங்கிற ஒரு விஷயத்த மொதல் முதல் நான் கார்பரேட்ல இருந்தே எதிர்பார்த்தேன் கண் ஒருத்தரோட பேசும்போது நான் கார்பரேட் ஒர்க் ஷாப் பண்ணும் போது எங்க கூட பயணிச்ச ஒரு பார்ட்டிசிபென்ட் அவரு நான் வந்து ட்ரெயினர் அங்கே திருவண்ணுல இறங்கிட்டு ஒரே கார்ல போகும்போது திரும்பி பார்த்துட்டு நீங்க வெட்டிக்கலாம் ஹரிசாண்டலா கேட்டாரு அப்பதான் தெரிஞ்சது கார்பரேட்ல ஒரு வேர்டு இருக்குது வெட்டிகள் அப்படின்னா அதாவது வளர்த்துக்கிட்டே போறவங்க அதாவது பணத்தை சம்பாதிக்கணும் அவங்க சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க அவங்க எல்லாம் வந்து வெட்டிகள் ஹரிசாண்டல் அவங்க வந்து இப்படி வளர்றவங்க கிடைமட்டமாக வளருவாங்க அதான் இருந்துச்சு அந்த அவங்க வந்து பணத்தை செலவழிப்பாங்க ஸோ அதனால இது வெர்டிகல் சினிமா எடுக்கலாம் அது சக்சஸ் ஆகலாம் எல்லாத்துக்குமே வந்து கதைங்கிறது தான் முக்கியம் சோ நான் நிறைய இடத்துல சொல்லிட்டு வரேன் நிறைய பேர் டைரக்டர் ப்ரொடியூசர் யாரை பார்த்தாலும் நான் சொல்லிட்டு வரேன் இப்போ வந்து சினிமா படம் எடுக்கிறதுக்கு உள்ள சுச்சுவேஷன் அதிகமாயிட்டு வருது அதுக்கான போடப்படுத்துற படம் பணமும் அதிகமாயிட்டே போகுது அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான இடங்களும் அதிகமாக போகுது ஏன்னா முதல்ல தியேட்டர்ல தான் பார்க்க மாட்டிருந்துச்சு அதுக்கப்புறம் டிவி டெக்கில் பார்க்க ஆரம்பித்தோம் அப்புறம் வந்து மொபைல் ஃபோனில் இப்போ பார்க்க ஆரம்பிக்கும் ஓடிடின்னு வந்துருச்சு ஸோ நிறைய ஒளிவட்டங்கள் பணமும் அது மேலே சரி எனர்ஜியும் வந்து நிறைய வந்து டேரக்டர் மேலேயும் ஆக்டர் மேலேயும் செலவிடப்படுது ஆனால் ரைட்டர்ஸ் மேலே செலவிடப்படுறது இல்லை ரொம்ப கம்மியாக இருக்குது ஸோ ரைட்டர்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு ப்ரொடியூசர்ஸும் டைரக்டர்ஸும் முயற்சி பண்ணணும் பண்ணினா எல்லா சினிமாவும் மாறும் தேடி ஓடி அலைஞ்சு டயர்டாகி இப்ப எதுவும் என்ன புதுசா பண்ணணும் அப்படிங்கிற நிலமைக்கு யாரும் வர வேண்டிய அவசியம் இல்லை எனிவே வெர்டிகல் சினிமா ஒரு புதிய ஒரு வழியையும் அதுக்கான வியாபாரத்தையும் உண்டு போடணும்னு நம்புறேன் இதுல பங்கெடுத்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி